ஏங்க, உங்களோட ட்ரீம் ஹவுஸ் பில்ட் பண்ண ஒரு அமைதியான, சேஃபான அண்ட் கன்வீனியன்டான பிளேஸ் தேடிட்டு இருக்கீங்களா? Welcome to ஸ்ரீ பாலாஜி அவென்யூ. வாஸ்து சரியெனில் வாழ்க்கை சரியாகும் என்ற பழமொழிக்கு ஏற்றாற் போல இந்த இடம் வாஸ்துபடி அமைச்சிருக்காங்க. நீர் இருக்கிற இடம் தாங்க நிம்மதி இருக்கிற இடம். குடிநீருக்கு பிரச்சனையே இல்லைங்க. நம்மளோட ஸ்ரீ பாலாஜி அவென்யூ டிடிசிபி அண்ட் ரெரா அரசு அங்கீகாரம் பெற்றதுங்க. முப்பத்தி மூணு அடி கொண்ட தார் சாலை வசதி இருக்கு. கான்கிரீட்டாலான டிரைனேஜ் இருக்கு. நைட்ல கரண்ட் போச்சுன்னா இருட்டுக்கு பயமா? தேவையே இல்லைங்க. நம்ம ஸ்ரீ பாலாஜி அவென்யூல சோலார் லைட் ஃபெசிலிட்டிஸும் இருக்கு. இருநூறு அடியில அரசு மாதிரி பள்ளி, பசுமை நிறைந்த சுற்றுச்சூழலுங்க. இவ்வளவு ஏங்க, நம்மளோட வீடு கட்டுற கனவை நனவாக்குற மாதிரி எழுபது பர்சன்ட் பேங்க் லோனு கொடுக்குறாங்க. இதுக்கு மேல என்னங்க வேணும்?
இவ்வளோ வசதியான அழகான இந்த இடம் எங்க இருக்குன்னு தானே யோசிக்கிறீங்க. நம்ம அந்தியூர் டு பர்கூர் செல்லும் சாலையில தாங்க அமைஞ்சிருக்கு. அதுவும் நம்ம அந்தியூர்ல இருந்து வெறும் அஞ்சே கிலோமீட்டர் தான். ஆல்ரெடி நிறைய பிளாட்ஸ் புக் ஆகி வீடும் ஆயிட்டு இருக்கு. அப்புறம் இடம் போச்சுன்னா என்ன கேட்காதீங்க.